நெல்லு பயிராடி சொகுசானே இளம் பயிரே
நெல்லு பயிராடி
வந்து போயா சாமி வளையளந்தோட்டம் தேனும்
சிரிக்காத பேர் பாடணும். அல வாழணும்.
நல்லா இருக்கு பாரு அந்த அம்மாவது வாய்ஸ் சூப்பராக இருக்குங்க.
சக்கரையா.
இதுதான் நம்ம கிராமத்துடைய வில்லேஜோடைய நெற்பயிர் களஞ்சியம் அப்படின்னு சொல்லலாம்.
பாட்டு
அங்கே பாருங்க, அந்த லாஸ்ட் வரைக்கும் இவங்க தான் நட்டாங்களாம். கிட்டத்தட்ட எத்தனை நாளாக நீங்கள் நடுறீங்க இந்த பயிர்? மூணு நாள் நடுறீங்களா? இது கூலியா இல்லை உங்களுக்கு வந்து இதுவா குத்தகையா? குத்தகைமா குத்தகை மாதிரி செய்கிறீங்க. இந்த அந்த நெல் பயிர் பாட்டெல்லாம் அந்த பாட்டி கொஞ்சம் பாடினாங்க, நல்லா இருந்துச்சு அவங்க வாய்ஸு. இன்னும் கொஞ்சம் பாடினாங்க நல்லாயிருக்கும்.
பாடு பாடு.
பாடுங்கம்மா.
கம்பம் பயிராடி கம்பம் பயிராடி சொகுசானே இளம் பயிரே.
உன்னை எங்க அங்க பாக்குவாங்க பாடியா. காசிக்கா தண்ணி குறந்து கூட நல்லா இருக்குது.
அத்தம் மகன் தாண்டி முத்து மூணு சாமி வளையளந்தோட்டம் தேனும் தினமாவும் தித்திக்க சக்கரையா. தம்பியெல்லாம் நல்லா விதி பாபு.
சிரிக்காத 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 விடு. அது எங்க அங்க பாவம் தெரியுமா பாக்குவாங்க. கூட பாடினா தானே அதுக்கு முன்ன.
நீங்கள் வந்து எத்தனை வருஷமாக இந்த விவசாயத்தில் இருக்கீங்கம்மா?
நாங்களா நாங்க பிறந்தா புத்திங்கிறீங்கம்மா.
ஆ ஆ பேந்தா பிந்தே செய்கிறீங்களா?
ஆமாயம்மா,
இந்த லாபம் வருதா இல்லையா உங்களுக்கு?
எங்களுக்கு என்னையா கூலி கூட கட்ட மாட்டேங்குதியம்மா.
கிடைக்க மாட்டேங்குதா?
ஆமாயம்மா,
கவர்மெண்ட்டுக்கு எதனா அப்ளிகேஷன் போட வேண்டியதானே, விவசாயத்துக்கு எதனா பண்ணுங்க அப்படின்ட்டு.
போடணும்மா. இனிமேலுக்கு தான் விகரம் பத்தலை, இப்போ தான் சொல்ல வந்துக்கிறேன்.
ஆ ஆ
நாங்கள் இனிமேல் தான் சொல்லுவோங்க.
ஏ ராஜிகாந்த் அன்னைக்கு அனுப்புங்க வச்சா.
இப்போ இந்த கட்டிட தொழிலாளிகளுக்கெல்லாம் அமௌண்ட் தராங்க, ஆயிரம் ஆயிரம் ரூபாய்.
ஆ ஆ
அந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி விவசாயம் செய்கிறவங்களுக்கு தொழிலாளிகளுக்கு கூலி செய்கிறீங்கள, அவங்களுக்கான ஒரு இது வந்து வருமானம் வேணும் அப்படின்னு நீங்கள் சொல்லணும்.
பாட்டு பாடுறதுதான்.
எங்கேம்மா அந்த விளக்கம் பத்துது சொல்கிறதுக்கு?
ஆ
நாங்கள் அம்மா வச்சுருந்து வரும்போது நாங்கள் கூலி
ஏமா அந்த அம்மா வந்துக்கிறாங்க, பாட சொல்லுமா.
பாடுங்கம்மா, பாட்டு பாடுங்கம்மா.
கூலி செய்யறது தான் ஏம்மா வேலை.
ரெண்டு பேரும் பாடுங்க பாடுங்க. ஏ பாடுங்க, பின்னாடி அப்படியே ரெண்டாள் வரா கொடுங்கம்மா.
இதுக்கு தான் இது இந்த கிராமம் தாங்க நம்மளுடைய கிராமம். பாருங்கள், லாஸ்ட் வரைக்குமே பாருங்கள், சூப்பராக இருக்கும் நெல்.
இது நம்ம கிராமம் தான் இது.
ஆல்ரெடி நான் முன்னாடியே நான் வந்து ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், இந்த நெல் கல்
பாட்டு பாடுறதுக்கியா? ஏன் நீ ஒண்டியே பாடின?
நெற்களஞ்சியம் நிலம் வந்து போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதே நிலத்துக்கு தான் வந்திருக்கோம்.
நீ தானே முன்ன எடுத்து விட்ட. ஆசைப்பட்டு வந்து கேக்குறேன்.
இன்னும் ரெண்டு பாட்டு பாடுங்க.
பாடியா?
ஏ என்னையா பாடு?
இந்த அம்மாங்க வந்து கொஞ்சம் வெக்கப்படுறாங்க.
யார் நானும் வெக்கப்படுறதுல.
சரி பாடுங்கம்மா, ஸ்டார்ட் பண்ணுங்கம்மா.
ஆ பாடி வசந்தா, என்ன பாடுற வசந்தா?
நீ என்ன பாட்டு நீ தூக்கி விட்டு பாட்டி பாடு.
என்ன நெல் பயிரேவா?
விவசாயத்தில் வந்து ரொம்ப
பத்தியே பாடியா? ஏய் நெல்லு பயிரோடி நெல்லு பயிரோடி அழகானே இளம்பயிர
ஆ நெல்லு பயிராடி நெல்லு பயிர்.
அத்த மகந்தாண்டி முத்து முனுசாமி வளையளந்தோட்டம் தேனும் தினமாவும் திட்டிக்கா சக்கரையா.
பாடுங்க.
ஏய் பாட்டு ஒரே ஆள் கொடுத்தா கம்முக்கணும்.
அரிப்பயிரோடி அரிப்பயிரோடி அழகானே இளம்பயிரா அத்தம் மகந்தாண்டி முத்து முனுசாமி வாழ இளந்தோட்டம் தேனும் தேனுமாவும் சிக்கிக்கா சக்கரையா.
அந்த மூச்சு பிடிச்சி பேச முடியல. அந்த மூச்சு பிடிச்சி என்னால் இருக்க முடியல. வாயாக்கா
கேமரா ஆகுதாம்மா? சரி இரு.
நீ பேசாதீங்க, அதெல்லாம் கேமரா.
ராஜகாந்த் தண்ணி வர சொன்னாரு.
நாங்கள் வர சொல்லி ரெண்டு பாட்டோம்.
அவ்வளோ தானே பாட்டி?
கேட்கிறேன், இரு பாடுவோம்.
இருடா குட்டி, இன்னும் இன்னொரு அக்கா
இந்த அம்மாவுக்கு எவ்வளோ வயசாகுது? ரொம்ப வயசாகிட்டு மாட்டேங்குது பாவம், சேர்லலாம் வேலை செய்கிறாங்களே.
என்ன குட்டியெல்லாம் அங்கத்து பெருமை தான்.
எல்லாம் நாங்கள் சின்ன வயசு தான். எங்கள் அக்கா தான், அவங்க பெரியவங்க, நான் சின்னவ.
ஆ ஆ ஆ ஓ அப்படியா?
அவங்க பள்ளிக்கு போயிட்டாங்க.
தலை முடி தான் நெரிச்சிருக்கா? சரி சரி.
இப்போ
இல்லை இப்போ கொஞ்ச நேரம் நம்ம தண்ணியில் துணி துவைக்கிறோம் ஏனங்களும் போதே நம்மளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியாத போயிடுது. பாவம் இவங்க வந்து வயசான
வாடே, ஒரு கத்த கரும்பா ஒன்னாலாயிரம்மா பெண்ண ஒன்னாலாயிரம்மா, அந்த கத்த கரும்ப பெண்ணை எத்தடி கப்பலுக்க கப்பலில் போன சட்டி எப்ப வருவாரோ.
வேலை இல்லைன்னா வீட்டில் தான் இருக்கணும்.
ஆமாம், ஏரி வேலைக்கு போகிறோம்.
ஏறி வேலை தினம் கொடுக்குறாங்களா?
ஆ ஆ. ஏரி வேலையில் எவ்வளோ காசுக்கு போடுறாங்க ஒரு நாளைக்கு?
முந்நூறுரூபா போடுறாங்க.
முந்நூறுரூபா போடுறாங்களா? இல்லை கம்மியாக வர்ற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். இப்போ முந்நூறுரூபா கரெக்டாக போடுறாங்களா? சரி சரி, பரவா பரவாயில்லையா. அந்த காசு உங்களுக்கு உப உபயோகமாக இருக்கா? இப்போ அந்த ஏரி வேலை காசு வருது இல்லைங்களா? அந்த ஏரி வேலையில் உங்களுக்கு என்னென்ன வேலை வைக்கிறாங்க? விவசாயம் சார்ந்து வைக்கிறாங்களா? விவசாயம் சார்ந்த வேலைகள் வைக்கிறாங்களா?
மரிச்சு கொல்லையில மரிச்சு தூக்கி கட்டுறோம்.
விவசாய சார்ந்த வேலை இல்லை, மாங்காய் செடி கொத்துறது,
ஆ ஆ ஆ ஆ அது விவசாயம் தானே.
மரிச்சு தூக்கி கட்டுறது,
வரப்பு கட்டுறது,
ஆ ஆ. இருந்தாலும் விவசாயிகளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா? அந்த மாங்காய் செடி கொத்துறதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கா? நிலத்துக்காரங்க சந்தோஷப்படுறாங்களா? சரி சரி.
வரப்பு.
மரிசில் இருக்கிற பில்லெல்லாம் கொத்தி எடுக்கிறோம்.
ஓ ஓகே ஓகே. தொட்டியெல்லாம் கட்டுறீங்க, பரவாயில்ல பரவாயில்ல.
ம்
ஒரு அளவுக்கு அந்த ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொன்னால் அந்த நூறு நாள் வேலை.
ஆமாம்.
ஆமாங்களா? அதான் நம்மள மாதிரி மக்களுக்கு, நம்ம கிராமத்து மக்களுக்கு வந்து நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
எங்களுக்கு அம்மா ஒரு வருஷத்துக்கு ஒரு ஐம்பது ரூபா கூட நாங்கள் செய்யறதில்ல.
ஆ
அடுத்தால அனுப்பிங்க வச்சுதானே ஏன் கலைவாங்க அனிதா வச்சா ஆசைப்பட்டு வந்து பிடிக்குது.
எவ்வளோ கூலி தராங்கக்கா அந்த நெல் நடுறதுக்கு?
முந்நூறுபாம்மா.
முந்நூறுரூபா ஒரு நாளைக்கு முந்நூறுரூபா. எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் செய்கிறீங்க?
சொல்லு மகேஷ் அண்ணி.
ஒம்பது மணிக்கு வரோம்மா.
ஒம்பது ஒம்பது மணிக்கு வந்து இப்போ டைமிங் எவ்வளோ ஆகுது? மூணு மணிக்கு மேலே ஆகுது. கிட்டத்தட்ட
கிளம்பிடுவோம். மூணு மணிக்கு செய்கிறோம்.
மூணு மணிலேருந்து செய்கிறோம். ஓகே,
ஆயிடுச்சு, முன்ன பின்ன செய்கிறோம்.
சரி, அவ்வளோதான். வீட்டுக்கு கிளம்பிடுவீங்களா?
ஆயிடுச்சு, கிளம்பிடுவோம்.
இது ஃபுல்லாக நடணுமா? இது நடந்துக்கே ஒரு அஞ்சு மணி ஆயிருமேக்கா?
ஆகாது, இன்னும் அரை மணி நேரத்தில் ஆகிடும்.
அஞ்சு மணி ஆகுமா? இன்னும் பத்து நிமிஷத்துல ஆயிடும்.
ஆ, பத்து நிமிஷம் ஆயிருமா? அவங்க ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்காங்கப்பா அந்த பெண்மணி. அவங்க அம்மாவை பாராட்டலாம். Very great. ஆ,
எந்த மாதிரி அவங்களா?
அந்த அம்மாவை ஆ ரொம்ப ஆக்டிவிட்டியாக இருக்கிறாங்க பாருங்க, பாராட்டலாம் தானே அவங்கள.
அந்த அம்மாவா? அவங்க செய்வாங்க. ஆ,
மணி மூணு மணிக்கு விடுறாங்க ஏரி வேலைக்காரர்.
அது சொல்லல, விவசாயத்தை பத்தி சொல்றோம்.
நாலு மணி விவசாயத்தை பத்தி சொல்றேன்.
ஏறு வேலை வந்து நாலு மணிக்கு தான். நம்ம கூலிக்கு வரோம்ல, ஒன்பது மணிக்கு வந்து மூணு மூன்றரைக்கு வீட்டுக்கு போகணும்னு சொல்றோம்.
நேரம் மகன் மருமகளாக இருந்தா கூட இருந்து பாட்டு.
சாப்பாடெல்லாம் நீங்களே வீட்டிலேருந்து எடுத்துன்னு வந்துடணுமாக்கா?
ஆமா, சாப்பாடுலாம்
நீங்களே எடுத்துன்னு வந்துடணும், நீங்களே சாப்பிட்டுக்கிறது. எங்கே இந்த நிலத்துக்கு சொந்தக்காரர் யாரும் இல்லைங்களா? சரி சரி, அதான் குத்தகை இருந்ததுனால நீங்களே செய்கிறது.
அவங்களா விருப்பப்பட்டு அவங்களா விருப்பப்பட்டு என்ன வாங்கிட்டு வந்து கொடுத்தா சாப்பிடுவோம்.
ஆ, போண்டா எதுனா வாங்கி தராங்களா? ஆ, பரவாயில்ல.
அவங்களே இன்னைக்கு வீட்டில் செஞ்சு கொடுத்தாங்க.
அதான் ஒரு மனிதாபிமானம் ஒன்று இருக்குல்ல விவசாயிங்கிட்ட, பாராட்ட வேண்டியது தானேக்கா?
ஆ ஆ. ஏ அனுப்பியா கலைவாணி?
நான் என்ன பண்ணிட்டேன்?
எப்படி வந்து அனுப்ப பாட்டா?
மணி ஆகுது.
திருப்பதிக்கு போகும்போது இதுதான முருகா, இதுதான முருகா, இந்த சித்தரெல்லாம் வாழ்வது மலதான முருகா, மலதான முருகா. பழனிக்கு போகும்போது இதுதான முருகா, இதுதான முருகா, இந்த பத்தரெல்லாம் வாழுவது மலதான முருகா, மலதான முருகா. பாடு என்ன பாடு. கோசமிழை சந்தையிலே பூதி வீரமேயுதோடியே அடி வண்டாரோடி அடி வளரும் கிளியடி மாமோ எங்களை அடி மாதாரசேரி ஓட்டி வாழங்கோடியே ஒரு மரமா நின்று வாழங்களோடியே.
காரிமங்கலத்த சந்தையிலே கரிபிரமேயோடி அடி வண்டாரோடி அடி வளரும் கிளியடி மாமோ ஈரலடி மாதாரச நீ ஓட்டி வாழங்கோடியே. நீங்க ஒரு புறமா நின்று வாழங்களோடியே.
போதிங்கம்மா போதிங்கம்மா, thank you. இப்போ இந்த கயிறு வச்சு எல்லாம் நடுவு நடுவுங்க இல்லைங்களா, அது ஏன் இப்போ அந்த மாதிரி நீங்கள் செயல்படுத்துறதில்ல? கோண கோணையாக இருக்குது, அது கேட்குறேன்.
அம்மா, அது அதெல்லாம் வந்து ஆள் வேணுங்க.
ஆள் வேணும், கயிறு பிடிச்சி நிற்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். நாம்
பயிர் பத்தலைன்னா
அது மாதிரி நட்டா அந்த செல்லுல பிடிக்கிறதுக்கு அருமையா ஜனங்க தெரியும்.
ஆ அதான் லாங்காக நீட்டாக இருக்கும்.
இங்க ஒரு ஆளு, இங்க ஒரு ஆளு, இங்க ஒரு ஆளு, இங்க ஒரு ஆளு.
அதுக்கு பேர் என்னக்கா?
ஜார பயிர்.
ஜாரப்பயிர். ஜாரியாக இருக்கிறனால ஜாரப்பயிர்.
ஒரே லைனா போடுவாங்க, நாலு நேரம்.
அந்த கவுரு பிடிச்சிக்கினாக்கா அந்த கவுரு பக்கம் எல்லாம் இப்படி நட்டா யாரும் அவ்வளோக்கா தெரியும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ எப்படி நட்டாலுமே நம்மளுக்கு நெல் வருதா நீங்கள்? ஆ சரி சரிங்கம்மா.
கல்லும் மரம் மேல கவுதேரி மலை நடக்குதுபா, கவுதேரி மலை நடக்குது பார திருச்சி கருமையா திருத்தணி தந்தவேல் தமியரே.
ஏன்னா ஒரு பாப்பா நீ
நான் இங்கே தாங்க, பக்கத்தில் தான்.
பாவட்டம் தொலையில நேரமையல் வாவட்டு
எல்லாரும் அப்படியே பாய் சொல்லுங்கள். Thank you.
மரம் சுத்தி யானைகள் கட்டி அது நேரம் தண்ட வண்ண கண்ணுகளில்.